அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த பச்சை பயிரை வச்சு ஒரு சூப்பரான கிரேவி தாங்க பண்ண போகிறேன். இந்த மாதிரி பச்சை பயிறு கிரேவி வச்சு கொடுங்களே, தட்டில் சாப்பாடு போட்டு இந்த கிரேவி வச்சு கொடுங்க, ஒரு பருக்கோட மிஞ்சாதுங்க. நான் வந்து ஒரு கால் கிலோ வந்து பச்சை பயிரை வந்து நல்லா அலசி எடுத்துக்கிட்டேன். இப்போ குக்கரில் வந்து லைட்டாக வறுத்துட்டு வேக வச்சுக்கலாம். வறுத்துட்டு வேக வைக்கும்போது சீக்கிரம் நல்லபடியாக வெந்துருங்க. ஒரு பச்சை பயிர் வந்து சீக்கிரம் வந்து வேகாதுங்க. அப்படி வேகாத பயிரை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு இப்படி வறுத்து வேக வச்சுக்கோங்க. அப்போனா சீக்கிரம் வெந்துடும். பயிர் பாருங்கள், லைட்டாக வறுபட்டுருச்சு. இப்போ அரை ஸ்பூன் அளவு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். அது கூடவே கால் ஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ பயிர் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். பயிர் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ குக்கர் மூடி போட்டாச்சு. கரெக்டாக ஒரு நாலு விசில் அஞ்சு விசில் வரட்டுங்க. பயிர் வந்து சூப்பராக வெந்துடும். பயிர் வந்து வேகட்டும். இப்போ ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அதை வந்து மிக்சி சாரில் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பீஸ் அளவு வந்து தேங்காய் எடுத்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா நைஸாக அரைச்சிக்கிறலாம். பயிர் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ பருப்பு மத்தையை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ வந்து தாளித்து விட்டுக்கலாம். கடாயில் வந்து ஒன்றரை ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். கால் ஸ்பூனால் வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாவும் நல்லா வதங்கிக்கிறட்டும். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து சிக்கன் மசாலாவும் ஒன்றரை ஸ்பூன் அளவு வந்து குழம்பு மிளகாய் தூளும் சேர்த்துருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கிறலாம். அது கூடவே ஒன்றரை ஸ்பூன் அளவு வந்து நல்லா கெட்டியான தயிராக எடுத்துக்கோங்க, அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அரைச்சிட்டு வந்தால் தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். மசாலா எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ வேக வச்சா அந்த பச்சை பாசி பயிரை சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பிளேட் போட்டு மூடிடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். சூப்பரான பச்சை பயிறு கிரேவி வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். பிளேட் போட்டு மூடி அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அப்பப்போ எடுத்து கிண்டி விட்டுக்கிட்டேன். அதே மாதிரி நீங்களும் கிண்டி விட்டுக்கோங்க, ஏன்னா அடி பிடிச்சிரும்.
பாருங்கள், சூப்பரான பச்சை பயிறு கிரேவி ரெடி ஆச்சு பாருங்கள். சப்பாத்தி கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பாடு கூட ஊற்றி சாப்பிடலாம். இப்படி செஞ்சு கொடுத்தா பசங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். லாஸ்ட்டில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி விட்டுக்கிறேங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.